எங் அல்லி மகனாய் என் கண்ணே நீங்க அரிச்சினர்க்க புத்திரனா.
சார், இந்த ஃபேனை ஆஃப் பண்ணிடலாமா சார்?
எங் ஹரிராம கிருஷ்ணருக்கு என் கண்ணே நீங்க ஆச மருமகனா. எஞ்சித மகனாய் என் கண்ணே நீ ஸ்ரீராமர் புத்திரனா. எங் ஹரிராம கிருஷ்ணருக்கு என் கண்ணே நீங்க ஆச மருமகனா. என் கல்லெடுத்து கனி அறிஞ்சி என் கண்ணே நீ மலை காளியோட வதாடி. என் வில்லெடுத்து எய்து வரும் என் கண்ணே நீ விமரவத்த கண்ணா. எம் மான்கண்டன் மலையில என் கண்ணே நீ மயில் கண்டன் கனலில. என் தேன் கண்டன் செடியில என் கண்ணே நீ உன்னை போல் சிலை கண்டன் கோயிலிலே. என் கடலை திரவளைஞ்சி என் கண்ணே நீ காசி முகம் பூச செய்து என் பூச முகத்திலையோ என் கண்ணே நீ கிளம்பி வந்த சூரியனா. எம் மாரியம்மா தாயே என் கண்ணே நீ மனமிறங்கி தந்த விச்ச.
என் தந்த விச்ச வளர்ந்தர என் கண்ண நீ தவமிருப்பார் மாரியம்மா. எங்குடுத்த விச்ச வாழ வேணும் என் கண்ண நீ ஒன்று மாரியம்மா குடியிருத்தி வைக்க வேணும். எம்பட்டாலங்க பாணி கூலுங்க என் கண்ண நீ முத்து மாரியம்மா பாத சரங்குலுங்க. எங்கஞ்சி சடையாண்டி என் கண்ணே நீ ஆறுமுக வேலவர எம் பிச்சைக்கா வந்தாரோ என் கண்ணே நீ வில்லை மூடி தீர்த்தாரோ. சங்கரனார் கோயிலில என் கண்ணே நீ சன்னதின் மேல் புன்ன மரம் எம் புன்ன ஒரு பரமாய் என் கண்ணே நீ புன்ன பூத்திட்டால் அதிமணமோ. எம் புன்ன சுத்தி பூ பறிக்கும் என் கண்ணே நீ புண்ணியரோ உங்களம்மா.
மறந்துருச்சுங்கம்மா. சரி சரிங்க அம்மா. இப்போ நீங்கள் அப்படியே சின்ன வயசில் நிறையா உங்கள் பேரன் பேத்திகளுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் தாலாட்டு பாடியிருப்பீங்கல்ல?
ஆ ஆமாம்
இப்போ அது போலலாம் யாரும் பாடுறாங்களா? இப்போ ஃபுல்லாக செல்ஃபோனை காட்டிடுறாங்க பிள்ளைகளுக்கு.
ஆமாம் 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 அதை காட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ அப்போ அந்த அந்த காலத்தில் வந்து எல்லாருமே தாலாட்டு பாட்டு பாட தெரியும் என்னம்மா?
ம் ம் ஆமாம். ஆ தெரியும். நான் நிறையா தான் இன்னும் நிறையா பாட்டுகள்லாம் இருக்குது, டைப்பாக இருக்கிறதுனால.
சரி சரி.
ஆமாம்.
இப்போ நமக்கு என்ன வயது இருக்குமா?
ஆ எனக்கு எம்ப எழுபத்தி ஒம்பது ஆகுது.
எழுபத்தி ஒன்பதுங்களா?
ஆமாம்.
சரி சரி, ரொம்ப நன்றிங்கம்மா.
ம் சரி.
ஆ.